Hello மாணவ கண்மணிகளே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5ஆம் வகுப்பு பருவம் 2 சமூக அறிவியலில் அலகு 3 உலகில் உள்ள கண்டங்கள். உலகில் உள்ள கண்டங்கள். இந்த பாடத்தில் நம்மளுக்கு 7 கண்டங்களின் பெயர்களும், அதுக்கடுத்து ஆசியா கண்டம். ஆசியா கண்டத்தில் தான் நம்ம இந்திய நாடு இருக்குது. இந்தியாவை பற்றி சில விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தினுடைய முக்கியமான கற்றல் நோக்கம் என்ன அப்படின்னா, 7 கண்டங்களுடைய சிறப்பு அம்சங்களை தெரிஞ்சுக்கிறீங்க. அடுத்து ஒவ்வொரு கண்டத்திலும் சில நாடுகள் இருக்குது. ஒவ்வொரு கண்டத்துலேயும் என்னென்ன நாடுகள் இருக்குது, அந்த நாடுகளில் முக்கியமான நாடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க, வீடியோவுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். இந்த சேனலில் வந்து 5th ஸ்டாண்டர்டுக்குள்ள எல்லா சப்ஜெக்ட்ஸும் நான் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். கவனமாக கேளுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பயனடைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டங்கள். கண்டங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, புவியின் மிக பெரும் நிலப்பரப்புகளே கண்டங்கள். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். நம்ம பூமியில் நிலக்கோளம், நீர்க்கோளம், வாயுக்கோளம் 3 கோளங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். அறிவியல்லையும் படிச்சிருக்கோம். அப்போ அந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நிலக்கோளத்தில் தான் வந்து நீர்ப்பரப்பும் இருக்குது, நிலப்பரப்பும் இருக்குது. அப்போ நிலக்கோளத்தில் உள்ள மிக பெரும் நிலப்பரப்புகளுக்கு தான் கண்டங்கள். நீர்ப்பரப்பை நம்ம பெருங்கடல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 7 கண்டங்கள் இருக்குது, 5 பெருங்கடல்கள் இருக்குது. அது அடிப்படையான விஷயந்தான். இப்போ இந்த கண்டங்கள் என்பவை ஒரு முதல் நிலை நிலத்தோற்றம். ரெண்டாம் நிலை நிலத்தோற்றத்தில் என்ன இருக்குன்னா, மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள் இதெல்லாம் அமைந்திருக்கு. மூன்றாம் வகை நிலத்தோற்றம் என்ன அப்படின்னா, பள்ளத்தாக்குகள், கடற்கரைகள் மற்றும் மணல் திட்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் அனைவரும் இந்த பூமியில் தான் வாழ்கிறோம். பூமி தான் நமது வீடு. இந்த பூமியினுடைய மொத்த நிலப்பரப்பையும் 7 கண்டங்களாக பிரிச்சிருக்காங்க. இதில் சில கண்டங்கள் இணைந்திருக்கு, சில கண்டங்கள் இணையாமலும் இருக்குது. ஒவ்வொரு கண்டமும் வெவ்வேறு எண்ணிக்கையிலான நாடுகளை கொண்டிருக்கு. உலகத்தில் உள்ள 7 கண்டங்கள், இது எப்பயுமே மறக்கக்கூடாதுப்பா. உலகத்தில் மொத்தம் 7 கண்டங்கள் இருக்குது. அதை அளவின் அடிப்படையில் வரிசைப்படுத்தியிருக்காங்க.
நம்ம புக்கில் 124ஆம் பக்கத்தில் இருக்குது. ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா மற்றும் ஆஸ்திரேலியா. இந்த 7 கண்டங்களில் மிகப்பெரிய கண்டம் ஆசியா கண்டம், சிறிய கண்டம் ஆஸ்திரேலியா கண்டம். இந்த மிகப்பெரிய கண்டத்தில் தான் நமது நாடு இந்தியா இருக்குது. இதில் மக்கள் தொகையில் அதிகம் உள்ள நாடு எது அப்படின்னா சீனா முதல் இடத்துல இருக்குது. நமது இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்குது. 125ஆம் பக்கத்தில் நம்மளுக்கு மேப்லேயே கொடுத்துருக்காங்க. புக்கில் கண்டங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. அதை நான் வீடியோவில் அப்லோட் பண்ணி போடுறேன். நீங்கள் அந்த மேப்பையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறணும். 7 கண்டங்களையும் குறிக்க தெரியணும். 5 பெருங்கடல்களையும் எங்கெங்கே இருக்கிறங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணி குறிக்கிறதுக்கு தெரியணும். மிகப்பெரிய கண்டமாகிய ஆசியா கண்டத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். உலகில் உள்ள கண்டங்களுள் ஆசியா தான் மிகப்பெரிய நிலப்பரப்பினையும் மிகுந்த மக்கள் தொகையினையும் கொண்டுள்ள கண்டம். உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளான சீனாவும் இந்தியாவும் இந்த ஆசியாவில் தான் இருக்குது. பூமியின் மிக உயர்ந்த இடமான இமயமலையில் உள்ள எவரெஸ்ட் சிகரம் ஆசியாவில் இருக்குது. இந்த இமயமலையே எங்கே தான் இருக்குது? நம்ம இந்தியாவில் இருக்குது. நம்ம இந்தியாவுக்கு வடக்கு எல்லையில் இருக்குது. இது நம்மளுக்கு அரணாக இருக்குது. எதிரிகளுடைய படையெடுப்புகளிலிருந்து நம்மளை பாதுகாக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அடுத்து பண்டைய நாகரிகங்களான சிந்துவெளி நாகரிகம், சீன நாகரிகம், மெசபடோமிய நாகரிகம் ஆகிய எல்லாமே ஆசியாவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாகரிகங்கள் எல்லாமே எங்கே தோன்றுச்சு? ஆற்றங்கரைகளை தோன்றுச்சு. ஏன்னா பழங்கால மனிதன் நாடோடியாக வாழ்ந்தார்கள். வந்து அடுத்து எங்கே குடியேறினாங்க அப்படின்னா ஆற்றங்கரைகளில். ஆற்றங்கரைகளில் தண்ணி இருந்ததுனால அங்கே விவசாயம் செய்ய, உயிரினங்களை கால்நடைகளெல்லாம் வளர்க்குறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இமயமலை வந்து நம்ம இந்தியாவுக்கு அரணாக இருக்குது அப்படின்னு சொன்னது போல் சீன பெருஞ்சுவர் வந்து சீனாவுக்கு ரொம்ப பாதுகாப்பாக அப்பயே அவங்க வந்து கட்டியிருக்காங்க. இது நிறைய செலவழித்து கட்டியிருக்காங்க. இது அவங்களுக்கு வந்து எதிரிகளுடைய படையெடுப்பிலிருந்து தமது நாட்டை பாதுகாப்பதற்காக கட்டப்பட்ட ஒரு அமைப்பு. இது உலக அதிசயங்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சீன பெருஞ்சுவரை விண்வெளியிலிருந்து பார்த்தா கூட தெரியுமா? அந்த அளவுக்கு மனிதனால் கட்டப்பட்டதில் சீன பெருஞ்சுவரை மட்டும்தான் விண்வெளியிலிருந்து பார்த்தா கூட தெரியுமா? அந்த அளவுக்கு அது சிறப்பு வாய்ந்தது. இப்போ கொஞ்சம் பழுதடைஞ்சிட்டே வருது, இருந்தாலும் அதை வந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த காலத்திலே கட்டப்பட்ட ஒரு பெரிய அமைப்பு. அதை வந்து ஒரு உலக அதிசயத்தில் ஒன்றா சொல்கிறாங்க.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமது அந்த பூமியில் உள்ள கண்டங்கள் எல்லாமே வந்து என்ன செஞ்சுருக்குன்னா ஒன்றா தான் இருந்திருக்கு. ஒரே இதாக பெரிய நிலப்பரப்பாக இருந்த அந்த நிலப்பரப்பை வந்து பாஞ்சியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னு சொல்கிறாங்க? பாஞ்சியா அப்படின்னு சொல்கிறாங்க. அது நாளடைவில் மெல்ல மெல்ல அந்த நிலப்பரப்பு உடைந்து 7 கண்டங்களாக பிரிஞ்சிருச்சு. இப்போ ஆசியாவில் உள்ள மற்ற சில நாடுகளை பற்றி பார்ப்போம். ஆசியா கண்டத்தில் உள்ள மற்ற நாடுகள் எது எது அப்படின்னா Japan, Singapore, Malaysia, Saudi Arabia, Sri Lanka, Nepalam, Pakistan, மாலத்தீவு, பிலிப்பைன்ஸ், ஆப்கானிஸ்தான், தாய்லாந்து மற்றும் இந்தோனேஷியா. இந்த இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ் தீவுகளெல்லாம் அடிக்கடி வந்து சுனாமி ஏற்படுது. சுனாமி என்றால் என்ன அப்படின்னா கடலுக்கு அடியில் உள்ள நிலப்பரப்பு, கடலுக்கு அடியில் உள்ள அந்த தரை மட்டம் வந்து நிலநடுக்கம் ஏற்படும் போது ஏற்படுவது தான் இந்த சுனாமி. இந்த இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ் தீவுகளில் தான் அடிக்கடி சுனாமி ஏற்பட்டு நிறைய சேதங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவுக்கு வரலாம். ஆசியா கண்டத்தில் உள்ள நமது நாடு இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடாக இருக்குது. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னா என்னன்னாக்கா பல்வேறு மதம், மொழி, கலாச்சாரம் இதெல்லாம் இருந்தாலும் நம்ம நாடு வந்து வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்தியாவை ஒரு துணை கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னாக்கும், ஒரு துணை கண்டம் அப்படின்னாலே அதுக்கு அதில் வந்து மலைகள், பீடபூமிகள், பள்ளத்தாக்குகள், நீர்நிலைகள் இது எல்லாமே இருக்கணும். அந்த பண்பை எல்லாத்தையுமே நம்ம இந்திய நாடு பெற்றிருக்கிறதுனால இந்தியா ஒரு துணை கண்டம் அப்படின்னு
இந்தியாவில் 29 மாநிலங்களும் 7 யூனியன் பிரதேசங்களும் இருக்குது. இதில் இந்தியாவின் தலைநகரம் எது அப்படின்னாக்கா புதுடில்லி.
சொல்கிறாங்க.
அந்த புதுடில்லியில் தான் நினைவு சின்னங்கள் இருக்குது. அது வந்து தாஜ்மஹால், அதுவும் உலக அதிசயத்தில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா ஆக்ராவில் யமுனை நதிக்கரையில் இருக்குது. தாஜ்மஹால் வந்து வெள்ளை பளிங்கு கற்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கு. இது அழகான நினைவு சின்னம். இது உலக அதிசயங்களில் ஒன்று. நம்ம புக்கில் 127ஆம் பக்கத்தில் அந்த படங்கள். அடுத்து இந்தியாவின் நுழைவாயில் பாம்பே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலக அதிசயங்களை பற்றியும் சீன பெருஞ்சுவரை பற்றிலாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை நீங்கள் பயன்படுத்தி அதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோஸில் மீதமுள்ள கண்டங்களை பற்றி போடுறேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. ஓகே, பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.